அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இப்போ நிறைய பேருக்கு இருக்கிற டவுட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெளிநாடு வர்றதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயம் என்ன அப்படிங்கிறத நீங்கள் ஃபாலோ பண்ணணும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம எந்த கண்ட்ரிக்கு போகிறோம் அப்படின்னு ஒன்று இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நீங்கள் யூஏஇன்னு சொல்லலை, நீங்கள் ஒரு சிங்கப்பூர், மலேசியா, மாலத்தீவ் இதெல்லாம் நமக்கு பக்கத்தில் இருக்குது. நம்ம இந்தியானா முக்கியமாக சவுத் இந்தியாவில் வந்து ரொம்ப பக்கமாக இருக்குது. அதே மாதிரி இந்த பக்கம் பார்த்திங்கன்னா துபாய், சவுதி, அப்புறம் ஓமன், இதெல்லாம் கொஞ்சம் சீக்கிரம் போகலாம். ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான்லாம் நம்ம அதிகமாக போக போகிறதில்ல, சரிங்களா? இந்த பக்கம்லாம் அந்த லைனில் வரோம். ஸோ நமக்கு அப்படி இந்த கண்ட்ரிக்கு நம்ம போகிறோம் அப்படின்னா அந்த கண்ட்ரியில் ஜென்ரலாக எந்த லாங்குவேஜ் பேசுகிறாங்க, பொதுவாக மோஸ்ட்லி அதிகமாக என்ன பேசுகிறாங்க அப்படின்னா, யூஏஇயில் வந்து பார்த்திங்கன்னா ஹிந்தி வந்து அதிகமாக பேசுகிறாங்க. எதனால் அப்படின்னா, இங்கே வந்து நிறைய நாட்டுக்காரங்க, நிறைய நாட்டிலேருந்து நிறைய பேர் ஒர்க்கர்ஸ் இருக்காங்க. அதையும் பார்த்திங்கன்னா பாகிஸ்தான், பங்களாதேஷ், அப்புறம் நார்த் இண்டியன், இவங்கெல்லாம் வந்து மோஸ்ட்லி இங்கே இருக்கிறாங்க, இங்கே ஒர்க்கர்ஸாக இருக்கிறாங்க. அதே மாதிரி மோஸ்ட்லி வந்து இங்கே முஸ்லீம்ஸ் இருக்காங்க. ஸோ அவங்க பேசிக்காகவே லாங்குவேஜ் பேசுவாங்க இல்லையா, ஹிந்தி எல்லாம் நல்லா தெரியும். ஸோ அதனால தான் வந்து யூஏஇ, சவுதி இங்கெல்லாம் வந்து ஹிந்தி தெரியணும் அப்படிங்கிறாங்க. ஏன்னா மோஸ்ட்லி அவங்க இருக்கிறதுனால நம்ம பேசுகிற ஒரு சில, இல்லை இப்போ இங்கிலீஷில் பேசுகிறோம் அப்படின்னா அவங்களுக்கு ஒரு சிலருக்கு இங்கிலீஷ் தெரியாது. இப்போ இங்கே நான் ஒர்க் பண்ணுற இடத்துல தமிழர்கள் 2 பேர் இருக்கிறாங்க, பேலன்ஸ் எல்லாமே ஹிந்தி தான் பேசுகிறாங்க, சரிங்களா? நமக்கு ஓரளவுக்காவது பேசிக்கு தெரிஞ்சாதான் நம்ம கொஞ்சமாவது மேனேஜ் பண்ண முடியும். அப்படி நமக்கு எதுவும் தெரியல அப்படின்னா ரொம்ப கஷ்டம். அதனால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் எந்த கண்ட்ரிக்கு போகிறீங்களோ அங்கே அந்தக்கான லாங்குவேஜ் பேசிக் என்னன்னு கற்றுக்கணும். அப்போ தான் வந்து நம்மளால் கொஞ்சம் ஏதாவது ஒரு ஜாபு எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் பெட்டராக நமக்கு கிடைக்கும், சரிங்களா?